இதுதான். இது சீவ போகிறோம் இப்போ பாருங்கள். சினுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது மூங்கிலில் வர்றது. மூங்கில் குச்சி இருக்குல்ல, அந்த மூங்கில் அதை யூஸ் பண்ணுறது. சுண்டு குச்சின்னு இதை நம்ம சினுக்குன்னு குச்சி பாருங்கள். சினுக்கு மூங்கில். ஆல்ரெடி ரெண்டு சீவி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு சீவிட்டேன். கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும், அப்போ தான் நைஃபாக கட் பண்ண முடியும். பார்த்து கட் பண்ணணும் கை. இதுமாரி குச்சிலாம் நீங்களே செஞ்சுக்கலாம் வீட்லேயே. மூங்கில் வாங்கி கட் பண்ணி கரெக்டாக கட் பண்ணி சீவணும், சீவி ரெடி பண்ணணும். ஈஸி தான். இது காசு கொடுத்தும் வாங்குவாங்க நிறைய பேர். சினுக்கு. நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சினுக்கு குச்சி தான்.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம பேஸ் குச்சி ரெடி பண்ணுறது எப்படின்னு போடலாம். இந்த முச்சிலாம் இருக்கும், இந்த முச்சிலாம் சீவணும் நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை கை அடிப்படும். சினுக்கு சுண்டு குச்சின்னு. சைஸ் வந்து இது வந்து பெண்டாகும். பெண்டு மட்டும் நம்ம கரெக்ஷன் பண்ணணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரைக்கணும். கரைச்சா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. T.K BOYS YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்ம வீடியோ போடுறோம், ஆதரவு பண்ணுங்க. இனிமேல் நிறைய பறை இசை பற்றி நிறைய வீடியோ வரும் நம்ம யூடியூப் சேனல்.
இந்த சினுக்கு குச்சி வந்து நம்ம எம்ஐ ஷீட் போட்டு தேய்ச்சிங்கன்னா இன்னும் நைஃபாக இருக்கும். ஷீட் குச்சி ரெடி ஆயிடுச்சு. சின்ன குச்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து டோலுக்கு இன்னும் தைக்கல, தைக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டோலுக்கு அடுத்த குச்சி சீவுறது எப்படின்னு பார்க்கலாம்.
வீடியோ
லைவ்.
லைவ்.
நேற்று வெல்டிங் அடிச்சு கண்ணுலாம் ஏறி தெரியல. நான் அடிக்கவே லேசாக இருந்தாச்சு. இது ஃபுல்லாக கண்ணே திறக்க முடியல.
ம். பார்க்கலாமா? அடிக்கணும் கூட பார்க்காம தான் இருக்கீங்க.
கண்ணை உறுத்து உறுத்து பார்த்துருந்தேனா சரிண்ணா ஆக போகுதுன்னு பார்த்தேன். கண்ணுலாம் ஃபுல்லாக இதே பொங்கிச்சு.
4 மணிக்கு எங்கள் அண்ணன் அனுப்பிச்சி விட்டு மாத்திரை வாங்க சொல்லி போட்டு.
அந்த மாத்திரை போடக்கூடாதா?
என்ன மாத்திரை?
ஐமா மாத்திரையா? ஒயிட் கலர் தானே?
கிரி ப்ரோ. ஆ.
வெள்ளை கலர் மாத்திரை.
ஆ.
அது போடக்கூடாதா?
ஏன்?
எஃபெக்ட் காட்டும்.
என்ன காட்டும்?
இது அது போடக்கூடாது மாத்திரை. அது கொஞ்ச நாள் சரியா போகாது.
ஆ.
என்கிட்டே ஒரு அட்டை இருக்குது, அது தூக்கி போட்டேன்.
என்ன மாத்திரை அது?
ஐமா.
ஐமாவா?
அந்த மாத்திரை போட.
வெள்ளை கலர்ல இருக்குது பெருசா. ஏன் போடக்கூடாது?
அந்த மாத்திரை பவர் அதிகம் அது.
சரியாயிடுமாண்ணா?
சரியாயிடும். அது போடக்கூடாது. ஆனால் வெள்ளி கடி யாரும் போட மாட்டாங்க.
கிரி எங்கேயும் வேலை இல்லையா?
என்ன வாஷிங் மிஷின் ஆன் இருக்கா?
இல்லை, போட்டு விட்டு போயிட்டுறாங்க.
என்ன காணோம்?
பாப்பா பாப்பா பாப்பா.
டெய்லி கழிக்கிறாங்க உங்களுக்கு, மாவு கழிக்கிறாங்க உங்களுக்கு டெய்லி. எங்க அதை ஊத்தாங்க?
எப்போ?
அன்னைக்கு வாஷிங்.
ம்.
வாக்கிங் மாவு.
ஏன் தல அந்த மாத்திரை போடக்கூடாது?
அது போடக்கூடாது.
யார் சொந்த?
இது தர
யார்?
வந்து வந்து என்ன?
பிளேயர். என்னப்பா ஒருத்தர் கூட ஆர்ட் கூட போட மாட்டீங்க? சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க வாங்க. எங்கப்பா சப்ஸ்கிரைபே ஏற மாட்டேங்குதுப்பா. சப்ஸ்கிரைப் தான்ப்பா கஷ்டப்படுறோம். யார் யாரையோ வளர்த்து விட்றீங்க, நம்மள மாரி கலைஞர்களை கொஞ்சம் வளர்த்து விடுங்க. கஷ்டப்படுறோம்.
கிரீனா எங்கேயும் வேலைக்கு போகலையா? மழை வர வருது. குச்சி பார்த்து சீவணும், கத்தி கை மூலம் நேக்காக சீவணும் அது. ஆமாப்பா, திருவள்ளூர் தானப்பா. திருவள்ளூர் மாவட்டம் தொட்டிக்கலை வேப்பம்பட்டு உள்ளே இருக்கிறோம். நீங்கள் திருவள்ளூர் தானா? நீங்கள் எந்த ஊர்ப்பா? சட்டியா? சட்டி வந்து ஸ்டீல் சட்டி வந்து இன்னும் ஒரு 2 வாரம் ஆகும். டோலும் ஆர்டர் சொல்லியிருக்கிறேன். ரெடி ஆயிடுச்சா சொல்கிறேன்ப்பா. என் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுங்கள். கவரப்பேட்டையா? ஒரு 2 வாரம் ஆகும்பா ரெடி ஆகிறதுக்கு. நீங்கள் அட்வான்ஸ் எதனா போட்டிங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் அட்வான்ஸ் போட்டு விட்டு கால் பண்ணுங்கள். என் நம்பர் இருக்குல்ல, நம்பர் இருந்தால் கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? தேங்க்ஸ்ப்பா. சட்டி வந்து நீங்கள் கால் பண்ணுங்கப்பா, பேசலாம். என் நம்பர் இருக்குல்ல, அப்புறமா ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணுங்க, பேசலாம்.
சரிப்பா, சட்டி தந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கால் பண்ணுங்கள். அட்வான்ஸ் போட்டீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இன்ஸ்ட்ருமெண்ட்டா? மழை பெய்யுதுப்பா. யூடியூப்லேயே போட்டிருப்பேனே. ஓகே, ஓகேப்பா. சத்தியமாக தெரியல.
மனுஷன் கேட்டு மூடி மாட்டான்.
ம்.
மருந்து கீபோர்டு இருந்ததுல வீட்டில்.
ம். கீபோர்டு. ஆ.
அது சரி வாங்கிக்க போவான், யாருக்கும் பாஸ்ட் கேட்டாராம்.
ஆ, கீபோர்டா?
ஆ.
சின்னதா பெருசா?
இதோ இது. அது டைட்டாக ரெண்டுமே பேட்டரியும் கரெக்டாக ரெண்டுமே யூஸ் பண்ணலாம்.
கரண்ட்ல யூஸ் பண்ணுறதா பேட்டரியா? ஆ.
அது என்ன ஆயிடுச்சா, யூஸ் பண்ணாமல் வச்சிருந்த பேரு திடீர்னு ஒர்க் ஆகல.
ஆ. எந்த பாஸ்டர் கேட்டிருப்பாரு தெரியலையே.
தெரியல, அவன் சர்ச் வா, வீட்டு பார்த்து அந்த சர்ச் பாஸ்டர் ஆகும். அது ஒன்றும் இல்லை.
பா, இங்கிலீஷ் ரொம்ப தரவா தெரிலப்பா நம்மளுக்கு.
ஜென்ரல் சர்வீஸ் லைட்டு சர்வீஸ் சின்ன சர்வீஸ் பண்ணாக்கா அது கிளீன் பண்ணலாம்.
ஆ. ஆ.
அது கடையில் மனுஷன் முடிஞ்சு போனால் ஒரு 100 அது 13,000 போட்டு
எவ்வளோ குத்து வாங்குனது? வீட்டுக்கா?
நூத்தல ஃபயரா.
பட்டாசு.
அது மருந்து சும்மானா கடையில் விட்டு போயிட்டு எத்தனை சொல்லிச்சு.
ம்.
எடுத்து வைக்கிறேன் பார்த்து பார்த்தா அதை போயிட்டு போயிட்டு வரேன்.
சவாரிக்கு போய்க்கிறானா?
குழந்தை நேற்று முட்டான், ஸ்கூல் பசங்களுக்கு முட்டான் போயிட்டு
அதான் அதான் அதான். வருவான், போயிட்டு வருவான்.
முட்டான், விட்டு வந்துட்டான்.
ம்.
மாமா எடுத்து மாமா போயிட்டு வராடினா போய் வந்து எடுத்து வைக்கிறேன். திரும்பி
ஆனால் இப்போ ஒர்க் ஆகுதா?
அது ஜென்ரலாக சர்வீஸ் பண்ண தலையா வளர்த்தோம் தலையா.
ஏன் அவ்வளோ குத்து வாங்கின? 13,000.
அப்போ வாங்கினேன்.
நானே சும்மா வாட்ச் இருந்தேன்.
எடுக்குதா?
ஐயோ, புதுசு தலை வாங்கியிருந்தது தானே.
ம்.
அது இப்போ நடுவில் இப்போ யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன்.
ஓ.
அது எடுத்தோடனே ஆன் பண்ணாக்கா ஆன் ஆக மாட்டேது டக்குன்னு. இப்போ நம்ம ஏடா வரணும்னு வச்சுக்கோ, இதே போடும்.
ம்.
அது அந்த சர்வீஸ் இது பண்ணுறோம் பார்த்தியா, கடையில் அது பண்ணான்ல, அந்த கடையில் போனால் அது கண்டுபிடிச்சிருவாங்க ஒய் ஃபால்ட்டா நான் ஆச்சுன்னு.
ம்.
நம்ம கைட்டு போனால் இடம் வேஸ்ட் ஆகும். என்ன தெரியும் ஃபயர் என்ன இது?
பட்டாசு.
பட்டாசா? சரி, இது டேங்க் வைக்கிறது ஐடியா பண்ணிட்டு தானே?
ம். எதுக்கு?
மோட்டருக்கு.
என்ன பண்றது?
இந்த மோட்டருக்கு, வீட்டு மோட்டர் எனக்கு.
டேங்க் வச்சுதாங்கண்ணா.
அதுதானே?
ஏசன் என்ன வச்சு தெரியாது.
யாரும் சொன்னாங்கப்பா இல்லைன்னு.
டேங்க்ல இருந்தா மோட்ரு நம்ம கோயிலுக்கு வச்சுருக்காங்க.
அதான் சொல்கிறேன், அன்றைக்கி யாரும் சொன்னாங்கப்பா. அப்படி அங்கேயே வச்சிட்டீங்க. இது மேலே வைக்கலாமா?
அந்த பக்கத்து இடம் இல்லை, அதுக்கு வச்சுக்கிறாங்க.
அது மேலே வச்சாக்கா கொஞ்சம் தண்ணி பாஸ்ட்டாக போகும்.
எது மேலே?
ஐட்டம் மேலே.
ஓ.
இப்போ நாங்கள் போட கூட கூட டேங்க்கு போய் தான் வருமா தண்ணியா?
ஆமாம். சும்மா பார்த்ததுக்கே இந்த நிலமைண்ணா போகிறேன். அவங்களுக்குலாம் உங்களே எரிஞ்சது இல்லை கண்ணு.
ம்.
கண்ணு எரிஞ்சது இல்லை உனக்கு?
எப்போ? ஆ, அடிக்கும்போது தான் அது கண்ணாடி போட்டு போகணும்.
நான் சொல்லிச்சுப்பா அது அப்பயே.
ம்.
பார்க்காதடா அப்படின்ச்சு. நான் பார்த்துட்டேன்.
ம்.
சரி.